Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா வீட்லேயுமே deepavaliக்கு வந்து ஸ்வீட்ஸ் ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கோம் இல்லையா? இன்றைக்கும் எங்கள் வீட்டில் வந்து வாயில் போட்ட உடனே ரயில் சத்தம் மாதிரி கட்ட கட்ட கட்டவன அப்படி அந்த மாதிரி சத்தம் கேட்கக்கூடிய ஒரு முறுக்கு தாங்க நாம் வந்து பண்ண போகிறோம். அந்த முறுக்கு வந்து எப்படி நல்லா முறுமுறுவாக நல்லா டேஸ்டியாக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் பண்ணுறது வந்து 1 கிலோ மாவில் தான் நாங்கள் வந்து இந்த முறுக்கு வந்து பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து 300 கிராம் உருட்டு உளுந்து வந்து எடுத்துருக்கிறேன். அந்த உருட்டு உளுந்தை வந்து நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் வந்து இந்த உருட்டு உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கணும். அது வந்து நல்லா வறுபட வறுபட நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். நம்ம வந்து ஒரே ஃப்ளேமில் வந்து வைக்கும்போது அது வந்து ஈவனாக எல்லாமே நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரும். நல்ல ஒரு கிறிஸ்பியான அந்த ஸ்டேஜுக்கு வர்றது வரைக்கும் நாம் வந்து இதை வந்து வறுத்துக்கணும். இது வந்து நம்ம நல்லா வறுபட்டுன்னு பார்க்கும்போது நல்ல ஒரு வாசம் வரும். நம்ம வந்து ஒரு உளுந்தை எடுத்து நம்ம வந்து உடச்சி கூட பார்த்துக்கலாம். பாருங்கள், கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. நாம் வந்து விடாமல் வந்து இதை வந்து வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாமே நம்மளுக்கு ஒரே மாதிரியாக வறுத்து கிடைக்கும். இது வந்து நல்லா வந்து வறுபடக்கூடிய ஸ்டேஜில் இருக்கும்போது இது கூடவே நாம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிக்கடலையை வந்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அதே சூட்டில் வந்து நாம் அந்த பொரிக்கடலையும் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பொரிக்கடலை ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸில் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை கிளறி கொடுத்துட்டு நாம் வந்து அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், இது வந்து ஹீட் ஆகிட்டு இப்போ அந்த கலரும் சேஞ்ச் ஆகிட்டு நல்ல ஒரு வாசம் வருது. இந்த டைமில் வந்து நம்ம பொரிக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். பொரிக்கடலை ஆட் பண்ணி நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே சூட்டில் இருக்கும்படியாக நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்த படமாக நான் மாற்றிட்டேன். மாற்றின அப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம மை போல் அரைச்சிக்கலாம். நல்ல மை போல் நம்ம அரைச்சப்பறமா அதை வந்து நான் சல்லடையில் வச்சு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து ஒரு சில அசிடெல்லாம் இருக்கும். அந்த இதெல்லாம் போகிறதுக்கு நாம் வந்து அதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த தூள் எல்லாமே இருக்காது. நல்ல ஒரு சாஃப்டான மாவு வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா அரிசி, இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ பச்சரிசி. இதை வந்து நான் 2 மணிக்கு நல்லா ஊற வச்சு ஒரு 3/4 மணிக்கூர் வந்து இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு நல்லா வந்து ஆற விட்டுருந்தேன். அந்த தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சு இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக இருக்கும்போது நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவையும் நாம் வந்து சல்லடை வச்சு சலிக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லா மை போல் கிடைக்கும். இந்த மாதிரி தான் இருக்குது. இது கூட நாம் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற இந்த உளுத்தம்பருப்பையும் நம்ம உளுத்தம்பருப்பு மாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் எள்ளு, 2 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக ஓமம். அதை வந்து நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து அந்த மாவை வந்து கிளறி விட்டுக்கலாம். எல்லாமே அந்த ஜீரகம், எள்ளு, பெருங்காயம் எல்லாமே எல்லா மாவுலுமே படும்படியாக நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டப்புறமா நாம் வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கையை வச்சு நல்லா அந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த உப்பு எல்லா இடத்துலையும் படணும். நல்லா வந்து மாவை வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். அதையும் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு சாஃப்ட்னஸ்க்காக தான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். அதையும் நல்லா வந்து கலந்து விட்டப்புறமா நாம் வந்து தண்ணி தெளித்து தெளித்து நாம் வந்து இந்த மாவை வந்து பிசைய போகிறோம். இதில் வந்து தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தண்ணி நம்ம தேவைக்கேற்றவாறு தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து நல்லா சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்ச அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம பிசைஞ்ச மாவை அதில் போட்டு நம்ம அதையும் நல்லா வந்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா அது வந்து சாஃப்டாகி வரணும். இந்த மாவோட பதம் எப்படின்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அதை நம்ம டச் பண்ணும்போது பாருங்கள், சாஃப்டாக டச் பண்ணோடனே உள்ளாடி போகுது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் நம்ம வந்து முறுக்கு போடுறதுக்கான எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். நான் வந்து எடுத்துருக்கிறது கடலை எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சமாக நம்ம புளி ஆட் பண்ணும்போது அந்த கடலை எண்ணெயில் உள்ள ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடலை அந்த டேஸ்ட்டு வந்து இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து புளி போடும்போது அது எடுத்து அந்த இதை வந்து எடுத்துரும். அது என்ன டேஸ்ட்டு எனக்கு சொல்ல தெரியல. இது வந்து புளி வந்து நல்லா வந்து அந்த எண்ணெயில் வந்து பொரிஞ்சதான் நம்ம வந்து எடுத்து அதை தூர போட்டுக்கலாம். அப்புறமா வந்து நாம் வந்து மாவை வந்து நம்ம இடியாப்பத்துக்கு பிழியக்கூடிய அந்த இதில் வச்சு நம்ம வந்து போட்டுக்கலாம். அது வந்து உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ அந்த அச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 கண் இருக்கக்கூடிய அந்த அச்சு தான் நான் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து இந்த மாவை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து மாவு வந்து எடுக்கும்போது அந்த மாவு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். மாவை எடுத்துகிட்டு இதை வந்து நாம் வந்து ஒரு தட்டத்தில் வந்து பிழிஞ்சிக்கலாம். சிலவங்க பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து தட்டம் தான் எனக்கு வசதியாக இருக்குது. இந்த தட்டத்துக்கு மேலே லைட்டாக எண்ணெயை தடவிட்டு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற அந்த முறுக்கை வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் வந்து போடும்போது கொஞ்சம் கவனமாக போடணும். ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், கையில் படும். அதனால் கொஞ்சம் கவனமாக போடணும். அதே போல் ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா ஹையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாக இருக்கக்கூடாது, மீடியமில் தான் இருக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் டு எண்டு வரைக்கும் அதே ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லா முறுக்குமே ஈவனாக நம்மளுக்கு வந்து வெந்து கிடைக்கும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா நுரைச்சி வருது பாருங்களேன். இந்த நுரை எல்லாமே அடங்கணும். அடங்கின அப்புறம் தான் நம்ம வந்து எடுக்க முடியும்.
அப்போ தான் அது வந்து நல்லா வெந்திருக்கு. அந்த அதோட அந்த பதம் வந்து அதுதான். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அது பொரிய பொரிய அந்த நுரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிட்டு வருது. அப்பப்போ நம்ம வந்து இதை வந்து மாற்றி போட்டு மாற்றி போட்டு நாம் வந்து இதை வந்து வேக விட்டுறலாம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்த மாதிரிப்பட்ட ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து ப்ரிஃபர் பண்ணி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து ரீச் ஆகும். பாருங்கள், இப்போ வந்து அந்த நுரை வந்து கொஞ்சமாக அடங்கியிருக்கு. நம்ம வந்து அப்பப்போ அதை வந்து கிளறி கொடுத்து ரெண்டு எல்லா பக்கமே வந்து நல்லா வேகும்படியாக நம்ம வந்து மாற்றி போட்டுக்கணும். எல்லாம் அந்த நுரையும் அடங்கின அப்புறமா நாம் வந்து அதை வந்து தனியாக மாற்றிக்கலாம். அது வந்து வேக வேக அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம வந்து எண்ணெயிலேருந்து எடுத்த பிறகு அது ஒரு கலர் வரும். அதுதான் ஹைலைட்டே, அந்த கலர் தான். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த எண்ணெயில் யூஸ் பண்ணுறீங்க? நம்ம கடல் எண்ணெயில் வந்து யூஸ் பண்ணும்போது அது வந்து கெடாமல் இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், அந்த எண்ணெயோட அந்த சுறுசுறுப்பு எல்லாமே நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நல்லா லைட்டாக தான் இருக்குது. இதுவும் அடங்கிடுச்சுன்னா நாம் வந்து நம்ம அதை வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லுமே அடங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் வந்து அதை வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ரை ஆன பிறகு கலரை பாருங்கள், கலர் இந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம வந்து கையில் வந்து உடைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். உடைக்கும் போது அந்த முறுக்கை வந்து எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து உள்ளாடி ஹோல் இருந்தது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பாருங்களா, இப்படி தான் நம்மளுக்கு வந்து முறுக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.